நேயர்கள் அனைவருக்கும் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள்.
இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என்ன காலங்கத்தால் சலிச்சுக்கிற?
வருஷத்துக்கு ஒரு நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு காலம் பூரா பெண்களை அடிமை நடத்துகிறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க.
யாரு?
அதாவது பிறக்கும் போதே பொண்ணான்னு ஒரு கேவலம், வளரும்போது அப்பாவுக்கு அண்ணன் தம்பிங்களுக்கு அடங்கி நடக்கணும், கல்யாணம் ஆகிட்ட அப்புறம் வீட்டுக்காரருக்கு அடங்கி நடக்கணும், அப்புறம் பிள்ளைக்கு, கிழவியான அப்புறம் பேர பசங்களுக்கு அடங்கி நடக்கணும். அதனால் சரி சாதிக்கலான்ட்டு அரசியல் துறைக்கு வந்தால் தலைவரால் தொல்லை, கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸால் தொல்லை, சரி குறைய தீர்க்கலான்ட்டு கோயிலுக்கு போனால் பூசாரிங்களால் தொல்லை. அது மாதிரி எல்லா இடத்துலையும் எங்களுக்கு தொல்லை தான். எங்களுக்கு பெண்களை பொறுக்கிங்கிலேருந்து பொறுப்பில் இருக்க வரைக்கும் போக போகிறதா பார்க்குறாங்க. கண்டி ஒரு பெண்ணாக ஒரு சக மனுஷா பார்க்கறது இல்லை, மதிக்கிறது இல்லை. என்னங்க உங்களை தான் நான் சொல்லிட்டாங்க, கண்டுக்காமல் போகிறீங்க.
நீ கேட்குற நியாயமான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. வருங்கால இளைஞர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். மன்னிக்கணும்.